பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தை ஐம்பத்தி இரண்டு. ஒரு நொடி பொழுதில் கண் இமைக்கும் நேரத்தில் இறுதி எக்காளம் முழங்கும் போது இது நிகழும். எக்காளம் முழங்கும் போது இறந்தோர் அழிவற்றோர்களாய் உயிருடன் எழுப்பப்படுவர். நாமும் மாற்றுருவு பெறுவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு கடந்து வருவதை உணர்கின்றோம். ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மை மூடி அவர் வெளிப்படுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. யார் யாரெல்லாம் தங்களை உண்மையிலே ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து, எனக்கு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய பலன் தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை தேவை, என் ஆண்டவருடைய கிருபை தேவை, என் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவை என்று சொல்லி ஜெபிக்கிறார்களோ அவர்களை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகின்றார். அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் தாமே அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நாம் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். உத்தரிக்க ஸ்தலத்தில் இருந்து விடுபட்ட ஆத்துமாக்கள் எவ்வாறு புதுமையாக யாரெல்லாம் ஜெபிக்கிறார்களோ அவர்களிடம் வந்து பேசுவதையும் அந்த புதுமைகளையும் கேட்டு விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வாழக்கூடிய நாட்களிலே உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக மன்றாடி கொண்டு இருக்கின்றோம். தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த நவம்பர் மாதம் மட்டும் அல்ல, மற்ற மாதங்களிலும் நீங்கள் திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்கள். ஒவ்வொரு ஆத்துமாவாக மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்வதை நம்மால் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, உத்திரிக்க ஆத்துமாக்கள் துன்புற்று கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி என்றால் உலகம் என்பது அந்த உத்திரிக்க ஸ்தலம் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அங்கு இருந்து அது மறு உருவ பெறுகின்றதாம். அந்த ஆத்துமா அந்த உத்திரிக்க ஸ்தலத்திற்குள் சென்று அங்கே மறு உருவ அடைகின்றது, உயிர் தெழுகின்றது என்று இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். அந்த ஒரு நொடி பொழுதிலே எக்காலம் முழங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக சர்வ வல்லமை படைத்த தெய்வமாக மக்களை தேடி வரும் பொழுது இறந்தோர் அனைவரும் உயிர்த்தெழப்படுவார்கள். அப்பொழுது அநேக பேர் மறு உருவாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து கொள்வார்களாம். சில பேர் கைவிடப்பட்டு விடுவார்கள். சில ஆத்துமாக்கள், எல்லா ஆத்துமாக்களும் அந்த உத்தரிக்க ஸ்தலத்தில் இருந்து மீட்படைகின்றது. எனவே அந்த உத்தரிக்க ஸ்தலத்தில் வேதனையோடு இருந்து மறு உருவு பெறுவதற்காக காத்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பூமியில் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தையும் நாட்களையும் அதிக விவே விவேகத்துடனும் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே எப்படி வாழ்கிறோம் என்பதைத்தான் ஆண்டவர் தீர்மானிப்பார். நமக்காக காவல் தூதர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அவர்கள் ஒவ்வொரு நாளும் நாம் செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் ஆண்டவருக்கு கணக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றார். எனவே அவர்கள் நமக்கு உதவி செய்வதைப் போல நாமும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பக்தியோடு கோயிலுக்கு செல்ல வேண்டும், பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும், ஆத்துமாவை பரிசுத்தப்படுத்தி விட்டு நற்கருணை நாதரை உட்கொண்டு நாம் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தின் வல்லமை மிகவும் மகிமை உள்ளதாக இருக்கும். எனவேதான் நாம் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சாத்தானுடைய கரத்தில் எழுந்து இருந்து விடுகின்றோம். நம்மால் அங்கிருந்து மீண்டு வர முடிவதில்லை. பாருங்கள், ஒரு குடிகாரனை எடுத்துக்கொள்வோம். அவன் தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் குடித்தான் என்றால் அந்த குடி பழக்கத்தில் இருந்து வெளியிலே வர முடியாதாம். அவன் அந்த குடிக்கு அடிமையாகி விடுகின்றான். அதே போல் செய்த பாவங்களை மீண்டும் மீண்டும் செய்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி நீங்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது பாவங்களுக்கு பரிகாரம் செய்யாதபடி இந்த உலகத்தில் நாம் இருக்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக உத்திரிக்க ஸ்தலத்தில் கண்டிப்பாக வேதனையை அனுபவிக்க வேண்டும். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்து நாம் மீட்க வேண்டுமே என்றால் இந்த உலகத்தில் ஆண்டவர் கொடுத்த வாழ்க்கையை வாழ்ந்து நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். இன்னும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்காமல் இருந்தால் இந்த நாளிலே உங்களை அர்ப்பணித்து ஜெபிக்க ஒப்புக்கொடுங்கள். நடந்த ஒரு புதுமையை சொல்லி நான் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, புனித பெர்னாந்து என்பவர் ஒரு சந்நியாச மடம் ஒன்றில் தலைவராக இருந்தார். உங்களுக்கு தெரியும், அந்த காலங்களிலே மோனஸ்ட்ரி என்று சொல்லுவார்கள். அங்கு தனிமையாக இருப்பார்கள். மக்களை விட்டு காட்டுக்குள்ளேயோ மலைக்குள்ளேயோ தனிமா தனியாக வசிப்பார்கள். நம்முடைய குருக்களும் அவ்வாறு இருந்தார்கள். அவர் ஒரு நாள் அவர் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது அவருடைய சபையில் இருந்த ஒரு வயதானவர் இறந்து போய்விட்டார். இவர் மிகவும் நுணுக்கமாக அந்த சபையினுடைய சட்ட திட்டங்களை கடைபிடிப்பவர். ஆனால் அவர் ஒரு இறந்த ஒருவர் அந்த தலைவராய் இருந்தக்கூடிய பெர்னாந்ததுக்கு தோன்றி எனக்காக ஒரு திவ்ய பூசை ஒப்பு கொடுங்கள் என்று அவருக்கு சொல்லி மன்றாடினாராம். அப்பொழுது அந்த சபை தலைவராக இருந்த புனித பெர்னாந்து அங்கு இருந்த எல்லோரையும் அழைத்து இந்த வயதான அந்த ஆத்துமாவுக்காக, இறந்து போன அந்த சன்னியாசிக்காக, குருவானவருக்காக ஜெபிக்கும்படியாகவும் திருப்பலி நிறைவேற்ற அனைவரும் சேர்ந்து அந்த கூட்டு திருப்பலியை நிறைவேற்றி ஜெபித்தார்களாம். அன்பார்ந்தவர்களே, அந்த ஜெபம் முடி அந்த ஜெப முடிவதற்கு முன்பாக, அந்த திருப்பலி முடிவதற்கு முன்பாக அந்த ஆத்துமா விடுதலை அடைந்து மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து சென்றதாம். அதன் பிறகு அந்த ஆத்துமா அங்கு இருந்த இன்னொரு குருவானவருக்கு தோன்றி அவரிடம் பேசிக்கொண்டு இருந்ததாம். நான் விடுபட்டு மோட்சத்திற்கு சென்று விட்டேன், என்னுடைய ஆத்துமா மோட்சத்தில் இருக்கின்றது, எனவே அதை உம்மிடம் சொல்லிவிட்டு போவதற்காக வந்திருக்கிறேன் என்று அந்த குருவானவரிடம் பேசிய பொழுது அந்த குருவானவர் கேட்டாராம், இவ்வளவு எளிதாக நீ எப்படி மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து சென்றாய் என்று. உடனடியாக அந்த வயதான குருவ குருவானவரை அந்த மீட்பு அடைந்த அந்த குருவானவர் அழைத்து கொண்டு திருப்பலி நடந்து கொண்டு இருந்த அந்த பலிமேடையை காண்பித்து இருக்கின்றார். இங்குதான் நான் சங்கிலியாய் கட்டப்பட்டு இருந்தேன். இந்த ஒவ்வொரு திருப்பலியும் ஒவ்வொரு சங்கிலிகளையும் உடைத்து மோட்ச பாக்கியத்திற்கு ஆத்துமாக்களை அனுப்பி கொண்டு இருக்கிறது என்று அவர் சொன்னாராம். ஒவ்வொரு வினாடியிலும் பூமியில் திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படுகின்றது. அதன் நினைவாய் இந்த இடத்தில் போய் இயேசுவின் உடலை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்து பிதாவினுடைய மகிமைக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது இறந்தவர்கள் மீது இரக்கமாய் இரும் தந்தையே என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆத்துமாக்கள் மீட்படைந்து செல்லுகின்றதாம். அந்த ஜெபங்களை சொல்லி அவரிடம் சொன்ன பொழுது அந்த குருவானவர் மிகவும் மகிழ்ந்து போனாராம். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதயத்திற்கு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்பு கொடுத்து இயேசுவின் திரு இரக்கத்தினால் பிரா பிதாவுக்கு நாம் அர்ப்பணிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே நீங்கள் விரும்பக்கூடிய ஆத்துமாக்களை மோட்சத்திற்கு கொண்டு போக முடியும். எளிய வழி திருப்பலி. எனவேதான் திருப்பலியில் நாம் ஜெபிக்கும் பொழுது, ஒப்புரவாகும் பொழுது, ஒப்பு கொடுக்கும் பொழுது நம் ஆத்துமாக்களை நினைத்து ஜெபிக்க வேண்டும். எனவே இந்த நாளிலும் ஆத்துமாக்கள் மறு உருவு அடையும் என்பதை விசுவசித்து நம்பிக்கையோடு நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஏனென்றால் நம்மளுடைய ஆத்துமாவும் ஒரு நாள் மறு உருவாகி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கக்கூடிய இடத்திற்குள் கடந்து செல்லும், நமக்காக அந்த புதிய ஜெருசலேமுக்குள் கடந்து செல்லும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றியப்பா. காலையிலே நீர் எங்களை எழுப்பி உமது அன்பு பிள்ளைகள் உத்தரிக்க ஸ்தலத்தில் வேதனையோடு இருப்பதை கனிவு கூர்ந்து அவர்களை பற்றி சிந்தித்து நாங்களும் மறு உருவு ஆவோம் என்பதை சொல்லி கொடுத்து நீர் ஜெபிக்க கொடுத்த அந்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இயேசுவே, உமது பெயரினால் உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆத்துமாக்களையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் அனைவரும் உம்முடைய விடுதலைக்காக காத்து கொண்டு இருக்கிறார்கள். நீர் அவர்களை விடுதலை செய்யும் பொழுது அவர்கள் அனைவரும் வான தூதர்களுடைய உதவியோடு மோட்ச பாக்கியத்தை வந்து அடைவார்கள். இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லவும் என் ஆண்டவருடைய வல்லமையை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, அநேக ஆத்துமாக்களை புனிதருடைய உதவியோடு நீர் மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு சென்றதை போல நாங்களும் புனிதருடைய உதவியையும் அன்னை மரியாளுடைய உதவியையும் புனித சூசையப்பருடைய உதவியையும் தேடி ஜெபிக்கின்றோம். எங்களுடைய ஜெபங்களின் வழியாக, நவ நாட்களின் ஜெபங்கள் வழியாக அனைத்து ஆத்துமாக்களும் உத்திரிக ஸ்தலத்தில் இருந்து விடுதலை அடைந்து மோட்ச பாக்கியத்தை அடைவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.